அம்ருல் ஹாலில் மஅரூஃபு. இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னிய எடுப்பதற்கு நீ நாடினால், அம்ரல் ஹாலிரில் மஅரூஃப அம்ருல் ஹாலில் மஅரூஃபை நீ எடுப்பதற்கு நாடினால், ஃபயஹ்திஃப் எனவே நீ போக்கு, அலாமத்த அடையாளத்தை நீ போக்கு, முஸ்தக்பிலி முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு, மின் இருந்து, அவ்வலி ஆரம்பத்திலிருந்து முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு, குல்லி அனைத்தும், சீகதி அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலிருந்து முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு, அல் முஸ்தக்பிலில் ஹாதிரில் மஅரூஃபி முஸ்தக்பிலுல் ஹாதில் மஅரூஃபுடைய அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலிருந்தும் முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு. சும்ம பிறகு, அக்கிம் நிப்பாட்டு, முகாமஹா அந்த இடத்திலே நிப்பாட்டு, அலிஃப அலிஃபை அந்த இடத்தில் நிப்பாட்டு, வஸ்லில் மக்சூரத்தி கசிறு செய்யப்பட்ட அலிஃபை அந்த இடத்தில் நிப்பாட்டு. சும்ம பிறகு, இஹ்திஃப் நீ போக்கு, ஹரகத்தை ஹரகத்தை நீ போக்கு, மின் இருந்து, மினல் ஆஹிரி கடைசியிலிருந்து ஹரகத்தை நீ போக்கு, ஃபீ லே சீகதி சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, அல் வாஹிதில் லில் முதக்கரி ஆண்பால் ஒருமையிலிருந்து சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, வயஹ்திஃப் மேலும் நீ போக்கு, நூனை நீ போக்கு, மினஸ் சியரி சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, பவாகி மீதிமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, சிவா தவிர, சீகதி சீகாவை தவிர, ஜமிஇல் முஅன்னசி பெண்பால் பன்மையை சீகாவுடைய தவிர மீதிமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு. வக்குல் மேலும் சொல்லிப்பார், இஃப் அல் if அலா if அலு if அலி if அலா if அல்ல கிடைத்துவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.